தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறைவன் விலங்குகளுக்கும் முக்தி தந்து அருளினான். முன்பு தேவேந்திரன் ஐராவதத்தின் சாபம் போக்கினார். முன்னொரு காலத்தில் வியாழ பகவான் வைகை ஆற்றின் கரையில் தவம் இருந்தார். அந்த சமயத்தில் சுகலன் சுகலை என்ற தம்பதியருக்கு பன்னிரண்டு புதல்வர்கள் இருந்தனர். அவர்கள் எல்லா சௌகரியங்களுடன் வளர்ந்ததால் சிறிது செருக்குடன் இருந்தனர். சுகலன் சுகலை இருவரும் இறந்தவுடன் பன்னிரண்டு பேர்களும் காட்டிற்கு சென்று அடிக்கடி வேட்டையாடி வந்தனர். அவர்கள் வியாழ பகவானின் தவத்திற்கு இடையூறு செய்தனர். அப்பொழுது அவர், நீங்கள் பன்றிக்குட்டிகளாக பிறந்து பெற்றோரை இழந்து வாடுவீர்கள் என்று சாபமிட்டார். இறைவன் உங்களுக்கு தா தாயாகி வந்து பால் கொடுக்கும் பொழுது உங்கள் சாபம் நீங்கி முக்தி கிடைக்கும் என்றார். இப்பொழுது பாண்டிய மன்னன் ராஜராஜன் ப ராஜராஜ பாண்டியன் வேட்டையாட வரும் பொழுது ஆண் பெண் என்று ஜோடியாக இருந்த பன்றிகளை கொன்றுவிட்டான். அவைகளின் குட்டிகள் தாய் தந்தையின்றி தவித்தனர். அப்பொழுது இறைவன் தாய்ப்பன்றியாக வந்து பால் கொடுத்து பசி தீர்த்து பின் மறைந்தார். உமையம்மை இறைவனிடம், சுவாமி, அறிவற்ற விலங்கான பன்றிக்குட்டிகளுக்கு எதனால் பரிவோடு பால் ஊட்டினீர்கள் என்று கேட்டார். அதற்கு இறைவன், தேவி, வேதங்கள் ஆகமங்கள் முதலியவை என்னை உலக ஜீவகாரியன் ஜீவன்களுக்கு தயாபரன் என்று கூறுகின்றன. சேதனம் அசேதனம் எல்லாம் எனக்கு ஒன்றேதான். எனவேதான் அவைகளுக்கு அருளினோம் என்று கூறினார். அக்குட்டிகளும் வலிமை பெற்று வெற்றி, கல்வி, ஞானம் எல்லாம் பெற்றன என்றார். ராஜராஜ பாண்டியனுக்கு பிறகு அவன் புதல்வன் சுகுண பாண்டியன் அரசு ஏற்றான். அப்பொழுது முற்பிறவில் நிறைய தர்மம் செய்து சிறிது பாவம் செய்ததால் இப்பிறவில் கரிக்குருவியாக பிறந்தான். அக்குருவிக்கு மற்ற பறவைகள் துன்பம் கொடுத்து வந்தன. இதனால் கரிக்குருவி ந நகருக்கு வெளியே ஒரு மரத்தின் மேல் அமர்ந்தது. அங்கு சிவபக அங்கு வருத்தத்துடனும் இருந்தது. அங்கு சிவபக்தர் ஒருவர் வந்தார். அவர் அங்குள்ளவர்களிடம் மதுரையின் சிறப்பை பற்றி கூறினார். தலம், மூர்த்தம், தீர்த்தம் ஆகிய மூன்றும் சிறந்து விளங்கும் இடம் madurai. இத்தலத்து இறைவன் சோமசுந்தர பெருமான் தன்னை வணங்கும் அடியவர்களுக்கு வேண்டும் வரத்தினை தந்தருளும் வல்லமை படைத்தவர் என்றார். மரக்கிளையில் வருத்தமுடன் அமர்ந்திருந்த கரிக்குருவி இதனை கேட்டது. அதற்கு ஞானம் பிறந்தது. தான் பறவையாக பிறந்ததின் காரணமும் புரிந்தது. இப்பிறவியை ஒழிக்க வேண்டும் என்று முடிவு செய்தது. பின்னர் பொற்றாமரை குளத்தில் நீராடி சோமசுந்தர பெருமானை வலம் வந்து பூஜை செய்து வழிபட்டு வந்தது. இறைவன் திருவருள் புரிந்து கரிக்குருவிக்கு மிருத்யுஞ்சய மந்திரத்தை உபதேசித்து அருளினார். கரிக்குருவியின் துன்பமும் நீங்கியது. அது இறைவனிடம் என்னை பல பறவைகள் துன்புறுத்தி வந்தன என்று வருத்தத்துடன் கூறியது. இறைவன் கொடிய பறவைகளுக்கெல்லாம் நீ வலியனாக கடவாய் என்று அருளினார் அருளினார். அதற்கு அக்குருவி என் மரபில் வரும் பறவைகளுக்கும் இப்பெயர் விளங்க வேண்டும் என வேண்டியது. இறைவனும் அவ்வாறே ஆகட்டும் என்றார். பின் வேத மந்திரத்தை உபதேசித்து அருளினார். இதற்கு பிறகு அதன் அதன் மரபு பறவைகள் வலி வலியான் என்று பெயர் பெற்று வாழ்ந்து வந்தன. பாண்டிய திருநாட்டில் ஒரு தாமரை தடாகத்தில் மீன்களை சாப்பிட்டு நாரை ஒன்று வாழ்ந்து வந்தது. சில நாட்களாக மழை பெய்யாமையால் அத்தடாகம் வற்றியது. மீன் இல்லாததால் இரை தேடி ஒரு காட்டை அடைந்தது. அங்கு ரிஷிகள் வாழ்ந்து வந்தனர். அங்கிருந்த தடாகத்தில் முனிவர்கள் நீராடும் பொழுது அவர்கள் மேலே மீன்கள் பாய்ந்து புரண்டன. ஆனால் நாரை அம்மீன்களை உண்ணாமல் இருந்தது. முனிவர்களை தீண்டிய புனிதமான இம்மீன்களை நான் உண்ணக்கூடாது என்று அம்மீன்களை சாப்பிடாமல் இருந்தது. அந்த முனிவர்கள் நீராடி நித்திய கர்மாவை முடித்து அமர்ந்து சோமசுந்தர பெருமானின் கீர்த்தியையும் பொற்றாமரை குளத்தின் மகிமையையும் மதுரையின் பெருமையையும் சொக்கநாதரின் திருவிளையாடல்களையும் கூறினர். இதையெல்லாம் கேட்ட நாரையின் அறியாமை நீங்கி சிவபக்தி தோன்றியது. அது madurai க்கு சென்று பொற்றாமரை குளத்தில் நீராடி சோமசுந்தர பெருமானை வலம் வந்து வணங்கியது. பிறகு ஒரு நாள் நாரையின் மு சிவபெருமான் நாரையின் முன் தோன்றி உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார். நாரையும் இப்பிறவியை போக்கி அருள வேண்டும். மேலும் எம் இனப்பறவைகள் இந்த குளத்தில் உள்ள மீன்களை இரையாக உண்டால் அவற்றிற்கு அவற்றிற்கு பாவம் வந்துவிடும். ஆகையால் இந்த குளத்தில் மீன்களே இல்லாதவாறு அருள் புரிய வேண்டும் ஷு என்று வேண்டியது. பெருமானும் அவ்வாறே வரம் வழங்கினார். அன்றையிலிருந்து பொற்றாமரை குளத்தில் மீன்கள் அற்று விளங்கியது. இவ்வாறு இறைவன் நாரை, கருங்குருவி, பன்றி மூன்றிற்கும் முக்தி வழங்கினார். கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும் புல்லெனவே தந்து போற்றும் தெய்வமல்லவா? திருச்சிற்றம்பலம்.